கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம் ஒரே ஒரு வசனத்தை வாசித்து அறிந்து தேவனை நோக்கி நாம் ஜெபிப்போம். சங்கீத புஸ்தகம் 136ஆம் சங்கீதம் 23ஆம் வசனம். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய வாழ்க்கையில் தாழ்வு என்று ஒன்று வருகிறது. எப்போ வருகிறது அப்படிங்கிறது தெரியாது. சில நேரங்களில் நம்ம பார்த்தோன்னா நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கிற ஜனங்கள் கூட தாழ்ந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். கர்த்தர் உயர்த்துகிறவரும் தாழ்த்துகிறவருமாய் இருக்கிறார் என்று கூட நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைக்கிறதற்கு ஆண்டவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். சில நேரங்களில் நம்ம தாழ்விலே கிடக்கும்போது, தாழ்ந்த நிலையில் இருக்கும்போது, என்னை படைத்த தேவன் என்னை கண்ணோக்கி பார்க்க மாட்டாரா என்று அங்கலாய்க்கிறோம். என் தேவன் என்னை தூக்கி விட மாட்டாரா என்று அங்கலாய்க்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைக்கிற நம்முடைய தேவன், அவரை துதிக்க வேண்டும். அப்படியே தெய்வ சமூகத்தில் இந்த வசனத்தின்படி இன்றைக்கும் நீங்கள் தாழ்வில் இருப்பீர்களே ஆனால் அவர் உங்களை நினைத்திருக்கிறார், அவர் உங்களை உயர்த்துவார் என்கின்ற விசுவாசத்தோடு அவரை நோக்கி பார்த்து ஜெபிப்போம். சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, எங்கள் தாழ்வில் எங்களை நினைத்து எங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிற கர்த்தாவே, இந்த நாள் கர்த்தர் அப்படி செய்து உம்முடைய நாமத்தை உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையின் மூலமாக மகிமைப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.